வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ரெண்டு விதமான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
அருமையான கேரட் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நான் கிட்ஸு லஞ்ச் பாக்ஸுங்கிறதுனால ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம், ஏன்னா சாப்பிடையில கடிபடும். அதனால் அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் பரட்டி விட்டோம்னா கலர் நல்லா கிடைக்கும். நான் காரம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அளவு தான் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் ஒரே ஒரு தக்காளி போதும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நான் முதல்ல நெய் விடலை, அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், தொக்கு மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கலாம். ஸோ துருவும் போது இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே துருவிக்குங்க, ரொம்ப நைஸாலாம் துருவ வேணாம். இப்போ லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜீரக சம்பா அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இருபது நிமிஷம் அரிசி ஊற வச்சுருக்கேன். தண்ணி இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா கேரட் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பாலில் ஒரு மூணு ப பாதாம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்கும்.
நீங்கள் வெறும் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்திங்கன்னா இன்னும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப புளிய வேணாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே கலர் எப்படி இருக்குன்னு, ஃப்ளேவருமே சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த பாதாம் வந்து பாலில் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அது வந்து அந்த டேஸ்ட் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. சூடாக இருக்கனால அப்படி இருக்குது. ஆறுச்சுன்னா நல்லா தனித்தனியாக வந்துடும். லஞ்ச் பாக்ஸ் இதை மட்டும் கொடுத்து விடுங்க, அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஆனால் ஒரு தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி புதினா இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதே போல் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில். மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கேன். சூடான தண்ணியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசி ஒரு கப் எடுத்து நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிய விட்டுருக்கேன். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ ஜீரக சம்பா அரிசி ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுலாம். கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கிளறி விட்டோம்னா அருமையான தக்காளி சாதம், சிம்பிளான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வந்து இது மாதிரி அரைச்சி ஊற்றி பண்ணும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாதம் சாப்பிட்றதுக்கும் நல்ல ப்ளைனாக இருக்கும். அவ்வளோதான். இது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த மழைக்கு சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.